Hi friends, KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, எயித்து தமிழில் இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பார்ட் த்ரீல என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, already part one part two வந்து நாங்கள் டீச் பண்ணி போட்டிருப்போம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரம் இது மூணுக்கு உண்டான கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா டீச் பண்ணி போட்டிருப்போம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் இது வந்து பார்ட் த்ரீ பாருங்க, கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ பார்ட் த்ரீ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இலக்கிய வகை சொற்கள் அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இயல் டூவில் இருக்கும் இது. ஓகேங்களா? என்னது இயல் டூவில் ஓகேங்களா? எயித் ஸ்டாண்டர்ட் தமிழ்ல ஃபர்ஸ்ட் டேர்ம் புக்ல. ஓகேங்களா? ஸோ ஓகே, இலக்கிய வகையில வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வகையான சொற்களை வந்து பிரிக்கிறாங்க. ஸோ அந்த சொற்களை வந்து எப்படி பிரிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, நாலு வகையா பிரிப்பாங்க. ஓகேங்களா? என்னது? இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். ஓகேங்களா? இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நாலு கேட்டகரியும் வந்து பாத்தீங்கன்னா ஏன் இதுல வந்து இயற்சொல்னு சொல்றாங்க, ஏன் திரிச்சொல்னு சொல்றாங்க, ஏன் திசை சொல் சொல்றாங்க, ஏன் வடசொல் சொல்றாங்க? ஸோ இதுல கொடுத்திருக்க இந்த வட, திசை, திரி, இயர் இதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா அப்படிங்கறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த இயற்சொல் திரிச்சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியா பிரிக்கிறாங்க. ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல், வினைச்சொல் ரெண்டு இருக்கு. திருச்சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பெயர் சொல், வினைச்சொல் ரெண்டு இருக்கு. ஓகேவா? அப்ப இதுக்கு பேர் என்ன வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இயற்சொல், இதுல வந்து பெயர் வினை ரெண்டா பிரிக்கிறாங்களா, அப்ப இது பெயர் இயற்சொல். ஓகேங்களா? என்னது? பெயர் இயற்சொல், இது வினை இயற்சொல். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி என்ன பண்றாங்க, ரெண்டா பிரிச்சுக்கிறாங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா? அடுத்து என்னது? திரிச்சொல். திரிச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் இயற் சாரி பெயர் திரிச்சொல், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வினை திரிச்சொல். ஓகேங்களா? சோ ரெண்டா பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இயற்சொல்லையும் திரிச்சொல்ல மட்டும்தான் என்ன இருக்கும், பெயர் சொல் வினை சொல்லுங்க ரெண்டு கேட்டகரியா பிரிப்பாங்க. திரிச்சொல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் தனியா வினை தனியா பிரிப்பாங்க. திசை சொல் நார்மலா இருக்கும், வடச்சொல் நார்மலா இருக்கும். ஓகேங்களா? சோ நாலு கேட்டகரியா பிரிப்பாங்க. சோ நாலு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா எதனால அந்த பேர் வச்சிருக்காங்க, சோ அது எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்றது அப்படிங்கறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, அந்த நாலு கேட்டகரியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா இயற்சொல். ஓகேங்களா? சோ இயற்சொல்னா என்னன்னா ஒண்ணுமே கிடையாது, எல்லோருக்கும் விளங்கும் வகையில் இயல்பாய் அமைந்த சொற்கள் தான் இயற்சொல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒண்ணுமே இல்ல, சிம்பிள். ஓகேவா? இந்த இயற்சொல்னு இருக்கு பாத்தீங்கன்னா அந்த இயல் அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா இயல்பாய் அப்படிங்கிறது அர்த்தம். ஓகேங்களா? சோ அப்ப இயல்பா எல்லாருக்கும் புரியுற மாதிரி. ஓகேவா? சோ படிச்சவனுக்கு மட்டும் இல்லாம படிக்காதவங்க எல்லாத்துக்குமே நார்மலா புரியுற மாதிரி வரக்கூடிய சொற்கள் தான் என்ன சொல்லுவாங்க, இயற்சொற்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, அந்த இயற்சொற்கள் என்ன சொல்லியிருந்தா ரெண்டு கேட்டகரியா பிரிப்பாங்கன்னு நான் சொன்னா, ஒண்ணு வந்து பெயர்ல கொண்டு வர்ற சொல்லு வந்து பார்த்தோன்னா பெயர் இயற்சொல். ஓகேங்களா? சோ இயல்பா அமைக்கூடிய சொற்கள். ஓகே, அது ரெண்டு கேட்டகரியா பிரிப்பாங்க. பெயர்ல வர்ற ஒரு சொல்லு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வந்து வினைச்சொல். ஓகேங்களா? சோ வினை இயற்சொல். வினைனா என்ன அர்த்தம், ஒரு செயல். ஓகே, ஒரு செயலை வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு செயல் வர மாதிரி ஒரு சொல் இருக்கு அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்க, வினை இயற்சொல் சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, காற்று, காற்றுங்கிறது நமக்கு தெரியும் ஒரு பெயர்ல வருது. ஓகே, நிலவு அதுவும் ஒரு பெயர்ல வருது. ஞாயிறு அதுவும் ஒரு பெயர்ல வருது. பலகை அதுவும் ஒரு பொருள் ஒரு பெயர்ல வருது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சதுதான். காத்துனா தெரியும், நிலவுனா தெரியும், ஞாயிறு தெரியும், பலகை தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சவங்க மட்டும் தான் இந்த வார்த்தைக்கான அர்த்தம் தெரியும் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துக்குமே நார்மலா அது காத்துனா காத்துன்னு தெரியும், பலகனா பலகன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அப்ப படித்தவனுக்கும் இல்லாம படிக்காத இல்லாம நார்மலா எல்லாருக்கும் இயல்பா அமையக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க? இயற் சொற்கள்னு சொல்லுவாங்க. அந்த இயற் சொற்கள்ல பெயரை வச்சு வர சொற்கள்லாம் பெயர் இயற்சொல்னு சொல்லுவாங்க. வினையை வச்சு, வினைனா என்னன்னா செயல். ஓகேவா? ஒரு செயல் நம்ம செய்யறது. ஓகேவா? ஓடுறது, படிக்கிறது, தூங்குறது, சாப்பிட்றது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செய்யக்கூடிய ஒரு செயலை வந்து பார்த்தீங்கன்னா நார்மலா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி வரக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க? வினை இயற் சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? வினைனா என்னது? செயல்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, படித்தான், அவன் செய்யற செயல். ஆனா படித்தாங்கிறது நமக்கு நார்மலா தெரியும், படிக்கிறான்னு அர்த்தம். தூங்கினான், தூங்கினான்னா என்னது? தூங்குறான்னு அர்த்தம். ஒரு செயலை சொல்லுது, ஆனா எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி இருக்கு. அப்ப வினையர் சொல். ஓகேங்களா? வந்தான், வந்தாங்கிறது நம்ம நார்மலா தெரியும். போனான், போனாங்கிறது நார்மலா தெரியும். ஸோ எல்லாருக்கும் விளங்கக்கூடிய ஒரு சொல்லை தான் இயற் சொல் சொல்லுவோம். அது வந்து அவன் செய்யக்கூடிய செயலை வச்சு வந்துச்சுன்னா அது வந்து வினை இயற் சொல். அவன் அதே மாதிரி ஒரு பொருளையோ இல்லை ஒரு பெயரையோ வச்சு வந்துச்சுன்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்க? பெயர் இயற்சொல் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஸோ அதுக்குள்ளேயே அர்த்தம் இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ அடுத்து திரிசொல் என்னன்னு பார்க்கலாம். ஓகே, ரெண்டாவதா இருக்குது பார்க்கலாம். ரெண்டாவதா வந்து பார்த்தோன்னா திரிச்சொல். ஓகேங்களா? ஸோ இயற்சொல் நம்ம பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போறது திரிச்சொல். ஓகேங்களா? ஸோ இயற் சொல்லுங்கிறது என்னன்னா எல்லாத்துக்குமே நார்மலா வந்து புரியக்கூடிய சொற்கள். ஓகேங்களா? ஸோ திரிச்சொல் என்னன்னா இங்க பாருங்க, கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க? திரிச்சொற்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன்லி வந்து பார்த்தோன்னா படிச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு சில வார்த்தைகள் புரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொற்கள் இருக்கு. அதெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படி பார்த்தோன்னா திரிசொற்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கற்றவர்களுக்கு மட்டுமே, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடிய சொற்கள் தான் திரிச்சொல் சொல்லுவாங்க. இதுல ரெண்டு கேட்டகரி இருக்கு. அதே மாதிரி பெயர் திரிச்சொல், வினை திரிச்சொல். ஓகேங்களா? ஸோ அப்புறம் பெயரை வச்சு வரக்கூடிய திரிச்சொல் பெயர் திரிச்சொல். ஓகேங்களா? அதே மாதிரி வினை, ஒரு செயலை வச்சு வரக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க? வினை திரிச்சொல் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆனா இது வந்து படிச்சவங்க மட்டும் தான் அந்த வார்த்தை புரியும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, பெயர் திரிச்சொல்லுக்கு பாருங்க, எயிறு, வேய், மடி, நல்குரவு. ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் திரிச்சொல். ஓகேங்களா? ஸோ இங்க பாருங்க, எயிறுனா என்னன்னு நமக்கு தெரியுமா? தெரியாது, மீனிங் தெரியாது. நார்மலா வந்து பார்த்தீங்கன்னா படிச்சவங்களுக்கு மட்டும் தான் அதுக்கான அர்த்தம் தெரியும். வேய்னா அதுவும் தெரியாது. மடினா நாம நினைக்கிறது வேற, இங்க வேற. ஓகேங்களா? நல்குவரவு, ஓகே சார், நல்குரவு. ஓகேவா? ஸோ இதுக்கான மீனிங் நமக்கு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெயரை வச்சு வரக்கூடிய சொற்கள். ஓகேங்களா? அங்க பாருங்க, மீனிங் பாருங்க, எயிறுனா பல்லுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே மாதிரி வேய்னா மூங்கில்னு அர்த்தம். ஓகேவா? வேய்னா என்னது? மூங்கில். மடினா சோம்பல்னு அர்த்தம். ஓகேங்களா? என்னது? மடினா சோம்பல். நல்குரவு அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். ஓகேங்களா? என்னது? நல்குரவு, நல்குரவு அப்படின்னா என்னது? சோம்பல், வறுமைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்ப இந்த எயிறு, வேயி, மடி, நல்குரவு இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெயர் திருச்சொற்கள். ஏன்னா இதோட அர்த்தம் பாருங்க, பல்லு, மூங்கில், சோம்பல், வறுமை, இதெல்லாம் வந்து பாருங்க ஒரு பெயரை வச்சு வரக்கூடிய சொற்கள். ஓகேவா? ஆனா இதுக்கான அர்த்தம் வந்து நமக்கு தெரிஞ்சாதான், நம்ம எயிறுனா பல்லுன்னு தெரிஞ்சாதான் இது வந்து என்ன சொல்லணும், நம்ம பெயர் திருச்சொல்னு சொல்ல முடியும். ஓகேவா? அப்ப இது கற்றவர்களுக்கு மட்டுமே விளங்கக்கூடிய சொற்கள். ஓகேவா? இது நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா புக்குக்குள்ள இருக்கிற அந்த எக்ஸாம்பிள்.
ஓகேங்களா? அப்ப இந்த நாலுமே ஞாபகம் வச்சுங்க. எயிறுனா பல்லுங்கிறது அதையும் சேர்த்து ஞாபகம் வச்சுங்க, அந்த மீனிங்கோட சேர்த்து ஞாபகம் வச்சுங்க. எயிறுனா பல்லு, வேயினா மூங்கில், மடினா சோம்பல், நல்குரவு அப்படின்னா வறுமைன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இந்த நாலுமே ஞாபகம் வச்சுங்க. இந்த நாலுமே வந்து பார்த்தீங்கன்னா பெயர் திரிச்சொற்கள். ஏன்னா பெயரை வச்சு வரதுனால பெயர் திரிச்சொற்கள். இதுக்கான மீனிங் தெரிஞ்சிட்டாலே போதும். இது பெயர் திரிச்சொல்லா வினை திரிச்சொல்லா நீங்க பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க வினை திரிச்சொல். ஓகேங்களா? வினைங்கிறது என்னது? நம்ம செய்யக்கூடிய ஒரு செயலை வந்து சொல்றது, ஆனா நமக்கு புரியாத மாதிரி சொல்றது. ஓகேவா? அது என்னது? வினை திரிச்சொல். புரியாத மாதிரி மீன்ஸ் படிச்சவங்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய மாதிரி. ஓகேங்களா? இங்க பாருங்க வினவினான். வினவினான் என்னது? கேட்டான் அர்த்தம். கேட்டான் நார்மலா கேட்டான் வந்துச்சுன்னா ஓகே நம்ம என்ன சொல்லுவோம்? இயற் திரிச்சொல்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? சரி, ஆஹ் இயற்சொல்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? சோ வினை இயற்சொல்னு சொல்லிடுவோம். ஓகேங்களா? ஆனா இது வந்து இயல்பா அமர்ந்த சொல் கிடையாது. ஓகேங்களா? கற்றவர்கள் மட்டுமே புரியக்கூடியது. ஏன்னா வினவினானா நம்ம என்ன நினைப்போம்? ஒன்றும் புரியாது. ஓகேவா? ஆனா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டான்னு அர்த்தம். அதுக்கப்புறம் விழித்தான். விழித்தானா நமக்கு என்னது? அழைத்தான் அர்த்தம். ஓகேங்களா? நாம நினைக்கிற விழித்தான் கிடையாது. விழித்தானது அழைத்தான் அர்த்தம். நோக்கினான், சார் நோக்கினார் அப்படின்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்கன்னா பார்த்தார்னு அர்த்தம். ஓகேவா? இது எல்லாமே வந்து பாருங்க ஒரு செயலை செய்யக்கூடிய ஒரு சொற்கள் தான். ஓகேவா? ஒரு பாருங்க கேட்டான், அழைத்தான், பார்த்தார். நீங்க டைரக்டா இது மட்டும் கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், கேட்டான், அழைத்தான், பார்த்தார், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? இயற் சொற்கள், இயல்பா அமர்ந்த சொற்கள். ஆனா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன, இந்த வினவினான், விழித்தான், நோக்கினார், இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படி பார்த்தீங்கன்னா திரிச்சொற்கள். அது என்ன திரிச்சொல்? வினை திரிச்சொல். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி பல்லு, மூங்கில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? இயற்சொற்கள். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்சொற்கள். ஆனா இதோட மீனிங் கொடுத்து கேட்டாங்க அப்படின்னு கேட்டா இதெல்லாம் என்ன சொல்லுவாங்க? திரிச்சொற்கள். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தம் வந்து புரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ண முடியும், இதுக்கு இதுக்கு மீனிங் சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்ப பெயர் திரிச்சொல், எயிறு, வேய், மடி, நல்குரவு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயர் திரிச்சொல். இந்த வினவினான், விழித்தான், நோக்கினார் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வினை திரிச்சொல். புரிஞ்சுங்களா? அர்த்தம் புரிஞ்சுங்களா? கற்றவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய சொற்கள். அதுல பெயர் தனியா வினை தனியா இருக்கு. ஓகேங்களா? சோ அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மீதி ரெண்டு இதுக்கு நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது. ஓகே, ரெண்டுமே அட் டைம்ல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் மூணாவது பார்க்கலாம். திசை சொல் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள பிற பகுதியிலிருந்து தமிழில் வழங்கக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க? திசை சொற்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? திசை சொற்கள் என்ன, நம்ம என்னது நாலு திசைன்னு சொல்றாங்களா? ஸோ தமிழ்நாட்டுல ஓகே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சொற்கள் பேசுவாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல சுத்தி இருக்கிற பிற பகுதியிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில வார்த்தைகள் வந்து பேசுவாங்க. ஆனா தமிழ்ல தான் பேசுவாங்க, அந்த வார்த்தை தமிழ் வார்த்தை தான். பட் அதுக்கான மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு ஈஸியா புரியும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அந்த மாதிரியான சொற்கள் என்ன சொல்லுவாங்க? திசை சொற்கள் சொல்லுவாங்க. ஓகே, தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற பிற பகுதியிலிருந்து வரக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா திசை சொற்கள்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவன் பாரு அந்த அந்த ஸ்டேட்கார மாதிரி பேசுறான், இந்த ஸ்டேட்கார பேசுறான் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற பிற பகுதியிலிருந்து பேசக்கூடிய சொற்கள். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே பாருங்க, மதுரை சொல் ஒரு மாதிரி இருக்கும், சென்னை சொற்கள் ஒரு மாதிரி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி தமிழ்நாட்டை சூழ்ந்துள்ள பிற பகுதியிலிருந்து தமிழில் வழங்கக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க? திசை சொல். அதான் சொல்றாங்க, திசை என்னது? நாலு திசையிலிருந்து வரக்கூடிய சொற்கள் தமிழ்நாட்டை சுத்தி. ஓகேங்களா? இதுல இருந்து பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் கேணி அப்படின்னா கிணறுன்னு அர்த்தம். ஓகேங்களா? கேணின்னு என்னது? கிணறு. நாம நார்மலா கிணறு நம்ம யூஸ் பண்ணுவோம், பட் கேணிங்கிற ஒரு வார்த்தை கூட இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெற்றம். பெற்றம்னா நம்ம நார்மலா என்ன சொல்லுவோம்? பசு நம்ம தான் நம்ம சொல்லி தான் பேசுவோம். ஆனா பெற்றம் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை இருக்கு, அதுக்கான மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பசு தான். ஓகேவா? சோ அப்ப கேணி, பெற்றம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற மற்ற இடத்துல வந்து பேசக்கூடிய சொற்கள். ஆனா அது என்னது? தமிழ்ல வர்றதுனால நம்ம என்னது சொல்றோம்? நம்ம தமிழ் சொற்கள்னு சொல்றோம். பட் ஆனா இது வந்து என்னது?
திசை சொற்கள்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த மாதிரியான சொற்கள் என்ன சொல்லுவாங்க? திசை சொல். கேணி, பெற்றம். ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேணி, பெற்றம் இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திசை சொற்கள். ஓகே, தமிழ்நாட்டை சுத்தி இருக்கிற பிற பகுதியிலிருந்து பேசக்கூடிய சொற்கள். ஓகே, அடுத்து வட சொற்கள் அப்படின்னு என்னன்னா ஒண்ணும் கிடையாது. தமிழ்ல வந்து பார்த்தோன்னா எல்லாமே தமிழ் சொற்கள் கிடையாது, அதுல வடமொழி சொற்களும் சேர்ந்து கலந்துதான் இருக்குது. ஓகேங்களா? சோ தமிழ் சொற்களை ஒரு சில வடமொழி சொற்களும் சேர்ந்துதான் இருக்குது. வடமொழி சொல் என்ன அர்த்தம்? சமஸ்கிருத சொற்கள் சொல்லுவாங்க. ஓகேங்களா? வடமொழி அப்படின்னாலே சமஸ்கிருத சொற்கள். ஓகேங்களா? சோ வடமொழி சொற்கள் தெரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வரக்கூடிய சொற்கள், இதான் வந்து டெபினேஷனா கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? என்னது? வடமொழி சொற்கள் தெரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வரக்கூடிய சொற்கள் என்ன சொல்லுவாங்க? வட சொல் சொல்லுவாங்க. அதனால வந்து பார்த்தோன்னா வட அப்படின்னா என்ன அர்த்தம்? வடமொழி சொல்லுன்னு அர்த்தம், சமஸ்கிருத சொற்கள். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, கமலம் அப்படின்னா தாமரைன்னு அர்த்தம். ஓகே, அப்ப கமலங்கிறது என்னது உங்களுக்கு? வடமொழி சொல். விஷம், விஷம் நம்ம சொல்றோம் பாத்தீங்களா, ஐயோ விஷம் கடிச்சிருச்சுடா விஷ பாம்பு அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா. விஷம் சொல்லக்கூடாது, விஷம்ங்கிறது ஒரு வடமொழி சொல் தான். ஓகேவா? அது என்ன சொல்லுவாங்க? நஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? விஷம், விடம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வடமொழி சொற்கள். ஓகே, அடுத்து புஷ்பம், புட்பம் அப்படிலாம் சொல்லுவோம் பாத்தீங்களா. இந்த புஷ்பத்துக்கு என்னது? மலர்னு அர்த்தம். ஓகே, ஆனா அந்த புஷ்பம்ங்கிறது என்னது? வடமொழி சொற்கள் தான். ஓகேங்களா? அப்ப கமலம், விஷம், புஷ்பம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வடமொழி சொற்கள், ஆனா தமிழ் வரக்கூடிய சொற்கள். அதனால என்ன சொல்றாங்க? இதெல்லாம் வந்து வட சொற்கள்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த தாமரை, நஞ்சு, மலர் இதெல்லாம் நார்மலா தமிழ் சொற்கள் தான். ஓகேங்களா? ஆனா இந்த கமலம், விஷம், புஷ்பம் இத மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து வட சொற்கள். கேணி, பெற்றம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திசை சொற்கள். ஓகேங்களா? சோ ரெண்டுக்கான அர்த்தம் தெரிஞ்சிருச்சா? ஓகே, இப்ப வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நாலு பார்த்திருக்கோம். ஆஹ் இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். அதுக்கு உண்டான மீனிங் வந்து பாத்தீங்கன்னா அந்த வார்த்தைக்குள்ளேயே இருக்கு. அதை பேஸ் பண்ணி நீங்க படிச்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? சோ உங்க புக்ல இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இயல் டூல கொடுத்திருப்பாங்க இலக்கிய வகை சொற்கள்ன்ட்டு. அதுக்கான எக்ஸாம்பிளா கொடுத்திருப்பாங்க. நான் சொல்றது ஈஸியா புரிஞ்சிச்சு அப்படின்னா அங்க என்ன கொடுத்திருக்காங்க, எது கொடுத்தாங்க நீங்க பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு தடவை எடுத்து கிளான்ஸ் பாத்துங்க. இதே டெஃபினேஷன் தான் அங்கே இருக்கும், இதே எக்ஸாம்பிள் தான் அங்கே இருக்கும். ஓகேங்களா? சோ இதை நோட் பண்ணிட்டு வாங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா வழக்கு. ஓகேங்களா? சோ வழக்குனா என்ன, அதுல என்னென்ன டைப்ஸ் இருக்கு அப்படிங்கிற பத்தி நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? சோ மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA Krishnan. Thank you.